நம்ம ஜாதகம் பாக்குறதுக்குலாம் நம்ம ஜென்ரலா அவங்க என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த சில குறியீடுகள் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருவேன். சரி ஓகே, அவங்க என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, எதை எதை வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த சிம்பிள்ஸ் இது யூஸ் பண்ணாவது சரியாகட்டும். இப்போ ஒரு சில இந்த நெகட்டிவான பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து பேச மாட்டேன். ரொம்ப எதிர்மறையான விஷயம் இப்ப ஜாதகம் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எதிர்மறையான விஷயங்கள்லாம் கூட இருக்கும், வரும் இல்லையா? அப்ப அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் பெருசா அதை நம்ம பேசாம அதுக்கு சில சிம்பிள்ஸ் எல்லாம் கொடுத்துருவேன். ஒரு சிலருக்கு எந்திரம் வந்து நான் பண்ணி கொடுப்பேன். எல்லாத்துக்கும் எந்திரம் கிடையாது, ஒரு சிலருக்கு அவங்களுக்கு தேவைப்பட்டா நம்ம இது பண்ணி கொடுப்போம். சில அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க நல்ல ரிசல்ட் அவங்க அடுத்த கட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு சில ஜாதகங்களை தொடவே விடாது. ஒரு சில ஜாதகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை நானும் பார்த்திருக்கேன். ஒரு சில ஜாதகங்கள் தொடவே விடாது. அந்த மாதிரி கூட நடக்கும். நிறைய அது பிளாக்கேஜஸ் நம்மளே தடுக்கும். எடுக்கும்போது ஏதாவது ஒரு எதிர்மறையான விஷயம் வரும், அது எங்கேயா வெளியே போற மாதிரி வரும், எங்கேயோ ஒரு வகையை அதை தடை பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். சரி, அது உங்களுக்கும் நடக்கலாம். அதுக்கு சில வகை அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி யாராவது இப்ப நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட் பாக்குறீங்க, அந்த அதுக்கு ஏதாவது தடை பண்ணிட்டே இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு விநாயகர் கோயில்ல ஒரு தேங்காய் வந்து உடைச்சிட்டு வர சொல்லி.